மதுரையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பேருந்துகளில் படிக்கட்டுகள் பயனற்ற நிலையில் உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மதுரையில் முதன் முறையாக மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் வகையில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் இருபது தாழ்த்தள பேருந்துகள் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கி வைக்கப்பட்டன. இந்த பேருந்துகளில் தவழும் மாற்றுத்திறனாளிகள் வீல் சேருடன் ஏறி பயணிக்கும் வகையில் சாய்வு பலகை வசதி, படியின் உயரத்தை குறைக்கும் வசதி, பேருந்துகளுக்குள் வீல் சேர் நகராமல் இருப்பதற்கான சிறப்பு அம்சங்கள் உள்ள நிலையில் தவழும் மாற்றுத்திறனாளிகள் அமர்வதற்காக பன்னிரண்டு இருக்கைகள் தனியாக ஒதுக்கப்பட்டுள்ளன. பேருந்துகள் இயக்கப்பட்டு ஓராண்டான நிலையில் வீல் சேர்களுடன் பயணிக்கும் படிக்கட்டுகள் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக மாற்றுத்திறனாளிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சிறப்பு பேருந்துகளில் உள்ள சாய்தள பலகையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது கூட நடத்துனர்களுக்கு தெரியவில்லை என வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் சிறப்பு பேருந்துகளின் பராமரிப்பு பணிகளில் போக்குவரத்து துறை கவனம் செலுத்த வேண்டும் எனவும் மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் வந்து லோஃபர் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். நான் வீல் சேர் பர்சன்ட். நான் ரெண்டு பஸ்ஸு கை காட்டினா ரெண்டு பஸ் நிற்கல, போயிட்டே இருந்தாங்க. லோஃபர் பஸ்ஸு மூணாவது பஸ்ஸு நிறுத்தினாங்க. மூணாவது பஸ் நிறுத்தினாக்கா அந்த ரேம்பை எடுக்கிறாங்க, எடுக்கவே முடியல. ஆனால் அந்த கண்டக்டர் வந்து நின்று வேடிக்கை பார்க்குறாரு. என்னை ஏற்றுறதுக்கு எந்த ஒரு முயற்சியும் பண்ணவே கிடையாது. எல்லாம் சேர்ந்து அந்த ரேம்பை எடுக்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த டிரைவர் நிற்க பொறுமை இல்லாமல் பஸ்ஸு கீழே இருந்த பஸ்ஸை மேலே தூக்கிட்டாரு. தூக்கிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டாரு. சரி விட்டுருங்க அவர் போட்டோம் சொல்லி நான் அமுச்சிட்டேன். எல்லா பஸ்ஸும் வந்து ரேம்ப் வந்து ஸ்டக் ஆகி போயிருக்கு. லோஃபர் பஸ்ஸு மதுரையில் அந்த லோஃபர் பஸ்ஸு மெயின்டெனன்ஸ் கிடையாது. என்னை போல் நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு லேட் ஆகாதபடி அந்த பஸ்ஸை மெயின்டைன் பண்ணி அந்த ரேம்பை திறக்கிறதுக்கு ஈஸியான வழிகள் திறக்கப்படணும்.